இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு நன்கொடை அளிப்பதாக ஆப்பிள் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. ஹாங்காங்கில் மனிதாபிமான முயற்சிகளுக்கு அதன் திட்டமிடப்பட்ட பங்களிப்புகளை அறிவித்த ஒரு வாரத்துக்குள் ஆப்பிள் நிறுவனம் இப்பொழுது அண்மைய இயற்கை பேரழிவுகளினால் பாதிக்கப்பட்ட ஆசிய நாடுகளுக்கு பேரிடர் நிவாரண முயற்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் என அறிவித்துள்ளது. இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் அண்மைய நாட்களில் இயற்கை அனர்த்தங்களால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகள். இந்த நாடுகளில் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் மொத்தம் ஆயிரத்துக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு ஆப்பிள் நிறுவனத்தின் திட்டமிடப்பட்ட நன்கொடை குறித்து அந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் செவ்வாய்க்கிழமை ஒரு சமூக ஊடக பதிவில் அறிவித்திருந்தார். அதில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண மற்றும் நிர்மாண முயற்சிகளுக்கு நிதி உதவியை வழங்க உள்ளதாக ஐபோன் தயாரிப்பாளர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட நாடுகளில் கனமழையால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. மண் சரிவுகள் மற்றும் அதிக வெள்ளப்பெருக்கு காரணமாக பலர் உணவு அல்லது தங்குமிடம் இல்லாமல் தவிக்கின்றார்கள். எண்ணற்ற வீதிகளும் பாலங்களும் சேதமடைந்துள்ளன. ஆப்பிள் நிறுவனம் பெரும்பாலும் பேரிடர் நிவாரண பணிகளுக்கு நிதி உதவி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் மெலிசா சூறாவளிக்கு பின்னர் நிவாரணப் பணிகளுக்கு நன்கொடை அளிப்பதாக அந்நிறுவனம் அறிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து மியான்மர் மற்றும் தாய்லாந்துக்கு ஆப்பிள் இதேபோல் நன்கொடை அளித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட பாகிஸ்தான், பிரேசில் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கும் இந்த நிறுவனம் பணம் மற்றும் வளங்களை அனுப்பியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உக்ரைனில் நடந்து வரும் நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க ஆப்பிள் நிறுவனம் யுனிசெஃபுடன் இணைந்து பணியாற்றியது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் வடக்கு சீனாவில் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உதவ ஐபோன் தயாரிப்பாளர் நன்கொடை அளித்தமை குறிப்பிடத்தக்கது.